கொஞ்ச நேரம் பேப்பர் பிடிச்சிக்கோங்க அப்படின்ட்டீங்க. ஓகே, அடுத்தது என்னன்னா நம்ம வந்து இப்போ பொதுவாக நம்ம என்னாச்சு?
நானே பிடிச்சிக்கிறேன்.
ஓகே, நீங்களே பிடிச்சிக்கிறீங்களா?
எப்படி பிட் அடிக்கணுங்கிறது என்கிட்ட கேளுங்க, பசங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு ஸ்டேஜ்ல நல்லா தெரியும்.
எஸ், அஃப்கோர்ஸ், அதே தான். சொல்லுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கீ டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து மேலே கூப்பிட போகிறோம்.
ஏம்மா.
ஸோ முதலாவதாக வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர்,
ம் எஸ், கண்டிப்பா. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யாரை கூப்பிட போறோம் அப்படின்னா, இவர் வந்து சுந்தர் சி அண்ணனுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் டிராவல் அப்படின்னே சொல்லலாம். முத்தின கத்திரிக்காய், அது மட்டும் இல்லாம கடமேசை இந்த படத்தோட இயக்குனர், அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே அண்ட் டைலாக்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய வெங்கட் ராகவன் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
Big round of applause.
Yes, அதை தொடர்ந்து
இதுக்கு தான் என் பிட்டை மாற்றி வச்சிங்கன்னா நான் கன்ஃபியூஸ் ஆயிடுவேன். என்ன அழகாக செட் பண்ணி வச்சிருந்தேன் நான். ஓகே, ஸோ அடுத்ததாக வந்து ரொம்ப முக்கியமாக சுந்தர் சி சார் அவர்களோட படங்களை பார்த்தோன்னா அந்த விஷுவல்ஸ் வந்து அப்படி இருக்கும். அது வந்து என்ன ஒரு சீனாக இருந்தாலும் சரி, பா பயங்கரமாக இருக்குடா, அப்படி கிராண்டா சூப்பராக கலர்ஃபுல்லாக அப்படின்னு. அதுவும் முக்கியமாக அந்த சாங்லலாம் எப்பா எப்பா அப்படிதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எங்களுக்கு வந்து கிடைச்ச இந்த டிஓபி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
எஸ்,
எங்களோட டிஓபி கிச்சா அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Please join us on stage sir.
wow,
Kichcha அவர்கள்.
பேரே பயங்கரமா இருக்கு. அநேகமா வடிவேல் சார் காமெடியில வரும்ல, ஷார்ட் ஓகேனா கிச்சா ம் அப்படின்னு கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். சூப்பர், வணக்கம், வாங்க கிச்சா அவர்களே. அடுத்தபடியாக
ஸோ இந்த படத்தை வந்து பர்ஃபெக்டாக நம்மளுக்காக வந்து கட் பண்ணி விறுவிறுப்பாக கொண்டு போய் அழகாக, அதாவது ஒரு படம் எடுத்துடலாம், அதை ப்ரெசென்ட் பண்ணும்போது அது எவ்வளோ ஷார்ப்பாக கொடுக்குறோங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் எங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் பில்லர் அப்படின்னு சொல்லலாம் எடிட்டர் பிரவீன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
எஸ், பிரவீன் ஆண்டனி அவர்களை மேடை கலைக்கிறோம். அதாவது ஒரு வாங்க அண்ணன் நடுவில் வாங்க.
அவங்க நடுவில் விட்டுருங்க ஆஷிக், நம்ம இப்படி வந்துடலாம். நம்ம ஓ நம்மளை யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம ஓரமாகவே நிற்போம்.
அதாவது அதுதான் நம்ம ஓரமாவே இருப்போம். அண்ட் என்னன்னா பிரவீன் ஆண்டனி அவர் வந்து பேர்லேயே ரெண்டு எடிட்டர் வச்சிருக்காரு.
ஆமாம்.
ஸோ வாங்க, welcome please. அடுத்தபடியாக
ஸோ அடுத்ததா எங்களோட எந்த சைட்லேருந்து வருது, ரொம்ப மைக் பக்கத்தில் நிற்கிறேனோ? ஓகே. ஸோ அடுத்ததாக எங்களோட ஆர்ட் டைரக்டர்.
ஓகே,
ஸோ எப்போவுமே சுந்தர் சி சாரோட அந்த செட் ஒர்க்கும் அந்த ஆர்ட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த படத்துலையும் உங்களை வந்து பயங்கரமாக வந்து ஒரு இதில் ஆழ்த்த போகுது, அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்க போகுது.
ம்
ஸோ ஆர்ட் டைரக்டர் குருராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Can we have our art director Gururaj அவர்கள் on stage?
ஆமா, ஏ Gururaj அவர்களை மேடை.
Thank you sir.
அடுத்ததாக ஆஹ், நம்மளுடைய ஸ்டண்ட் மாஸ்டர் ராஜசேகர் அவர்களை மேடை கலைக்கிறோம். சூப்பர். ஸோ வெங்கட் அண்ணா, சில வார்த்தைகள்.
ஏன் மைக்கு நீங்க வச்சுக்கோ, நீங்க பேசுங்க ஆஷிக்.
சரி, வந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அந்த தயார் கேட்கலையா தயாரிப்பாளர்கள் A C S sir, Arun sir, Madan sir, gangers படக்குழுவினருக்கும் மாணவரியாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஏதோ வந்தவொடனே டக்கு டக்குன்னு பேசலாம் நினச்சேன். கூட்டத்தை பார்த்தா பக்கு பக்குன்னு இருக்குது. கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஒரே தலையாக தெரியுது. வழக்கமாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணும்போது தான் நாங்கள் அரங்கம் நிறைந்த காட்சிகள், அரங்கம் நிறைந்த அதிரும் காட்சிகள் பார்த்துருக்கேன். இது ஆடியோ ரிலீஸ்க்கே ஒரு அரங்கம் நிறைந்த ஆடியோ ரிலீஸாக இருக்குது. இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த தயாரிப்பாளர்கள் A C S sir, Varun sir, our heartful thanks sir. ஆனால் இப்போ தான் தெரியுது ஏன் ஆடியோ ரிலீஸ் இங்கே வச்சுருக்காங்கன்ட்டு. ஏன்னா ரேங்க் இல்லாத ஸ்டூடெண்ட் கூட ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான், ஆனால் கேங் இல்லாத ஸ்டூடெண்ட் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். அதனால் கண்டிப்பாக இது உங்கள் கேங்கர்ஸ் தான். இது நம்ம இது நம்ம படம், இது நம்ம படம். அண்ட் கேங்கர்ஸ் வந்து உண்மைக்குமே ஒரு பெரிய ஒரு பிளெஸ்டு ப்ராஜெக்ட்டு. ஏன்னா படம் எப்போ ஆரம்பித்தோம் எப்போ ஷூட் பண்ண தெரியாது. அரண்மனை ஃபோர் ஒரு பெரிய ஹிட்டுங்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அரண்மனை ஃபோருக்கு அப்புறம் டைரக்டர் சுந்தர் சி சார் வந்து அடுத்தது என்ன மாதிரி படம் பண்ணலாம்னு டிஸ்கஸ் பண்ணும்போது நல்லா அவர் எப்பவுமே ஒரு கமர்ஷியல் கிங் டைரக்டர், கமர்ஷியலாக ஒரு கலகலப்பாக ஜாலியாக ஒரு படம் பண்ணணும்னு சொன்னார். அப்போ எல்லாருக்குள்ள இருந்த ஒரு இது வடிவேலு கூட ஒரு ஜாயின் பண்ணுவோமே அப்படின்ட்டு எல்லாம் நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம். இதே எண்ணம் வடிவேலு சாருக்கும் இருந்திருக்கு. சுந்தர் சார் சேர்ந்து இது ஒரு படம் பண்ணலான்ட்டு கரெக்டாக ஒரு ஒன் ஃபைன் டே சுந்தர் சாரும் வடிவேலனும் ஒன்றா மீட் பண்ணுறாங்க. அவங்க ஆஃபீஸில் மீட் பண்ணி என்ன மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு சொல்லி பேசி ஒரு லைன் ரெடி பண்ணுறாங்க. சொல்லிட்டு வந்தால் மறுநாள் டிஸ்கஷன் போகிறோம், ஒரு ரிசார்ட் டிஸ்கஷன் டிஸ்கஷன் போகிறோம். டைரக்டர் நான் மனோ நாலஞ்சு பேர் டிஸ்கஷன் போகிறோம். போனால் அப்படி ஒரு வைப்புங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஏன்னா சில ப்ராஜெக்ட் வந்து நம்ம டிசைன் பண்ணுவோம், இன்னார் ஆர்டிஸ்ட் இன்னார் கேஸ்டிங் இது மாதிரி ஜானர் பண்ணலாம் நம்ம டிசைட் பண்ணுவோம். பட் சில ப்ராஜெக்டை கடவுள் டிசைன் பண்ணுவான், இதை பண்ணுங்கடா கரெக்டாக இருக்குன்றாங்க. அது மாதிரி கடவுள் பிளஸ் பண்ண ஒரு ப்ராஜெக்ட் போய் டிஸ்கஷனில் உட்காந்த மொமெண்ட்லேருந்து அப்படி சீன் சீனாக கொட்டுது, நம்ப மாட்டீங்க. ஒரே வாரத்தில் ஸ்கிரிப்ட் ஓவர், ஸ்கிரிப்ட் பவுண்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் ஆர்டிஸ்ட் பேசுறாரு, ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடைக்கிறாங்க. மூணாவது வாரம் ஷூட்டிங் போயிட்டோம். இது சத்தியமான உண்மை. இந்த டிஸ்கஷன் பண்ணி மூணாவது வாரம் ஷூட்டிங் போயிட்டோம் நாங்கள் படத்துக்கு. அதே மாதிரி நார்மலாக ஒரு படம் நாங்கள் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் பண்ணும்போது ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டிஸ்ட் எழுதுவோம். இந்தந்த கேரக்டர் இவங்களாம் நல்லா இருக்கும், இவங்க அவைலபிலிட்டி இல்லை அப்படி வேறு ஆர்டிஸ்ட் போகலாம் ஆப்ஷன் எழுதுவோம். இதில் எதெல்லாம் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக எழுதணுமோ அது மைம் கோபி சார் இருக்கட்டும், அருள்தாஸ் ஆகட்டும், முனிஷ்காந்த் ஆகட்டும், பக்ஸா இருக்கட்டும், எல்லாம் யார் கேத்ரின் கேத்ரின் வாணி போஜ் யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுமோ அத்தனை பேரும் ஃபர்ஸ்ட் சாய்ஸாக அவைலபிள் இருக்காங்க. சரி டெக்னீஷியன் போகலான்னு பார்த்தா உடனே கிச்சா, குருராஜ் சார், எடிட்டர் பிரவீன் இவங்க எல்லாமே டக்கு டக்குன்னு அவைலபிளாக வராங்க. டேரக்டர்கிட்ட மட்டும் ஒரு என்னன்னா ஒரு ஒரு நல்லா யாராவது ஒர்க் பண்ணாங்கன்னா அதை ஓப்பனாக டக்கு நாங்கள் சொல்ல மாட்டோம் நல்லா ஒர்க் பண்ணுறான்னு. அதனால் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னா அவங்க அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ல இருப்பாங்க.
ஒரு ஆள் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் இருந்தாங்கன்னா அவங்க ப்ராஜெக்ட் நல்லா பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இது டேரக்டரோட சூட்சமும். அந்த வகையில் எல்லா ப்ராஜெக்ட்லையும் சமீபத்தில் வந்து எல்லா ப்ராஜெக்ட்லையும் கிச்சா சார் ஆகட்டும், ஆர்ட் டேரக்டர் குருராஜா ஆகட்டும், எல்லாருமே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க அத்தனை எஃபர்ட் இந்த படத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரெய்லர்லேயே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரிலீஸ் பண்ண ரெண்டு நாள்லேயே இது ஒரு பதினஞ்சு கோடி வியூஸ் போயிருச்சு இந்த படம், இந்த ட்ரெய்லரு. அந்த அளவு இவங்களோட அத்தனை பேருடைய ஒரு எஃபர்ட்ஸ் இருந்திருக்கு. அண்ட் கேங்கர்ஸ்னு வரும்போது இப்போ ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியாச்சு, வடிவேலு போய் மீட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச இந்த டீம்லேயே நகரம் மறுபக்கம் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பாஞ்சு வருஷத்துக்கு இந்த டீம்லேயே திருப்பி ஒர்க் பண்ண ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். வடிவேலன் போய் மீட் பண்ணி சீன் சொல்கிறோம். பாஞ்சு வருஷம் முன்னாடி நான் வடிவேலனை பார்த்துருக்கேன். திருப்பி பாஞ்சு வருஷம் கழிச்சு போய் பார்க்குறேன் வடிவேலனை. என்ன ஒரு எனர்ஜிங்க, என்ன ஒரு எனர்ஜிங்க. அது ஒரு நூறு படங்கு அண்ணனோட ஹியூமர் சென்ஸ் நூறு படம் அதிகமாயிருச்சு. ஒரு ஒரு இன்ச்சு குறைய நாள்னு பார்த்தா நூறு படங்கு அதிகமாக இருக்கு. நாம ஒரு பஞ்சு சொன்னா அண்ணன் நாலு பஞ்சு அடிக்கிறார் பதிலுக்கு. நாம மிரண்டு போய் உட்காந்துருக்கோம். அப்படி இன்னும் டேரக்டர் சொல்லவே வேண்டாம். இது என்ன சொல்றது, அவர் எல்லா விதமான காமெடி ஹேண்டில் பண்ணிட்டாரு. நீங்க ஒரு கலகலப்பாட்ட ஒரு ஃபுல் டைம் காமெடி, அண்ட் அங்கே தீயா வில்சன் குமார்னா ஒரு ரொமான்டிக் காமெடி, அரண்மனை சீக்வல்னா அது ஒரு ஹாரர் காமெடி, இப்போ ஹேஸ்ட் காமெடி, டார்க் காமெடி. அவர் காமெடியில் இருக்கிற எல்லா காமெடியும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறாரு சார். ஸோ அதனால தான் நீங்களா சோஷியல் மீடியா ஒரு கிங் ஆஃப் காமெடி ஒரு பெரிய பட்டத்தை கொடுத்து வச்சிருக்கீங்க. டைரக்டர் கிங் ஆஃப் காமெடினா வடிவேலு அண்ணன் காமெடி கிங். ஸோ இந்த ரெண்டு கிங்கும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி கிங்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த கேங்கர்ஸ் உண்மையை சொல்ல போனா. அதே மாதிரி வடி ஒரு சொல்றாங்கல்ல பாஞ்சு வருஷம் கேப் கேப்னு, ரெண்டு பேரும் கிடையாது. அது கேப் இல்லைங்க, அது ஒரு பவர் நேப். அந்த பவர் நேப்புக்கு அப்புறம் நான் பார்க்குறேன் என்ன ஒரு ரெண்டு பேருக்கான ஒரு வேவ் லென்த் கெமிஸ்ட்ரி, அது ஒரு பிணைப்பு இணைப்பு. நான் கூட இருந்து விட்னஸ் பண்ணியிருக்கேன் அவங்க ரெண்டு பேருடைய அந்த இணைப்பெல்லாம். சும்மா ஃபார் இன்ஸ்டன்ட் எப்படின்னா, வடிவேலு எப்பயுமே வழக்கமாக எப்படின்னா ஸ்பாட்டுக்கு வந்தாருன்னா நேராக கேரவன் போயிடுவார், மேக்கப் கேப்பெல்லாம் போட்டு காஸ்டியூம்லாம் ரெடி ஆகி போயிட்டு ரெடின்னு தகவல் சொல்லி அனுப்புவார். டேரக்டர் கரெக்டாக ஷார்ட் வச்சிருவாரு, வந்துருவார், ஸ்பாட்டில் ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்க. பட் இதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ராசஸ் என்னன்னா, டேரக்டர் வந்து day by day day by day மெனக்கட்டிட்டே இருப்பார். ஒவ்வொரு சீனுக்கும் இந்த சீனை இப்படி பண்ணலாம், இந்த சீனை இப்படி பண்ணலாம், பெட்டர் பண்ணிட்டே இருப்பார். ஷூட்டிங்க்கு முன்னாடி நைட்டு பேசுவார், திருப்பி ஷூட்டிங் அன்னைக்கு காலையில பேசுவார். இப்படி சீன் பெட்டர் பண்ணிட்டு ஒரு டயலாக் லாக் பண்ணுவோம். காலை டேரக்டரோட உட்காந்துட்டு காலைல ஒரு ஏழு மணிக்கு டயலாக் லாக் பண்ணிட்ட பிறகு எல்லாம் கரெக்டாக கரெக்டாக படிச்சு பார்ப்பாரு. படிச்சு பார்த்து சார் சில பெட்டர்மெண்ட்லாம் பண்ணுவார், கரெக்ஷன்லாம். முடிஞ்ச பிறகு கடைசியாக சார் சொல்லுவார், ஆ வடிவேலன் வந்துட்டாரு, தகவல் வரும். சார் வடிவேலன் வந்துட்டாரு, நான் கேரவன் போய் பார்த்து வரேன் சார். கிளம்பும்போது டேரக்டர் சொல்லுவார், வெங்கட் எல்லாம் ஓகே, அந்த மூணாவது பக்கத்தில் மூணாவது லைன் மட்டும் அண்ணன் ஒத்துப்பாரா பார்த்துங்க போங்கன்றுவார். நான் சரி சார், அண்ணன் நேராக உள்ளே போகிறேன் கேரவனில். போனால் கேரவனில் போய் வடிவேல்ட்ட உட்காந்தா அண்ணன் சீன் அண்ணன் படிச்சு காட்டுங்க வெங்கட் இருந்தாரு. படிச்சு காமிச்சோன்னே அண்ணன் டக்கு டக்குன்னு அங்கே வாய்க்கு வர பஞ்சு கட்ட கட்டக்குன்னு போடுவார். சரி, ஒரு காமனாக ஒரு டேலாக் டிரைவ் பண்ணுவோம், ஒரு டேலாக் ரெடி ஆகிடும். ரெடி ஆகிட்ட பிறகு கரெக்டாக இங்கே டேரக்டர் என்ன சொல்லி அனுப்பினாரோ அதை சொல்லுவார். வெங்கட் அந்த மூணாவது பக்கத்தில் அந்த மூணாவது லைன் மட்டும் வேணாம், அதுக்கு வேற போடுவோன்னு. ஸோ எங்கேயோ இருந்த டேரக்டர் சொன்னது இங்கே இவர் சொல்லுவார்.
அதுவே சரி ஓகே நான் அங்கேயே சின்ன சின்ன பெட்டர்மெண்ட் டைலாக் பண்ணிட்டு கிளம்புவேன் கேரவன் விட்டு. இப்போ இவர் சொல்லுவார் வடிவேலண்ணா, வெங்கட் கடைசி லைன் போட்டிருக்கீங்களா, அது அண்ணன் ஒத்துக்க மாட்டாரு பார்த்துக்கங்கன்றாரு. திருப்பி இவர்கிட்ட கொண்டு வந்தா இவர் எல்லாம் சார் உடனே சார் டைலாக் ரெடி ஆச்சு சார் அப்படின்னா ஷார்ட் பண்ணி டைலாக் பார்ப்பாரு. பார்த்தா கடைசியாக படிச்சு பார்த்துட்டு இந்த கடைசி லைன் மட்டும் வேணாம் மற்றதெல்லாம் ஓகேன்றாரு. அப்படி ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்காமையே இவருக்கு என்ன செட் ஆகும், இவர் எதை ஒத்துப்பாரு அவருக்கு தெரியும், அவர் எதை ஏற்றுப்பார் எதை செய்வார் அவருக்கு தெரியும். இப்படி ஒரு இப்படி ஒரு வேவ்லென்த் கெமிஸ்ட்ரி நான் ஹீரோ ஹீரோயினோட பார்க்கல, இவர் ரெண்டு பேருக்குள்ள பார்த்துருக்கேன். அதனால எனக்கு வந்து என்ன சொல்றது, உங்களை மாதிரி தான் வடிவேலனுக்கும் சுந்தர்சிக்கும் இல்லாத ஃபேன்ஸ் கிடையாது. நான் ஒரு ஃபேனாக ஒவ்வொரு மூமெண்ட்டும் ஒவ்வொரு நாளும் அவங்கள என்ஜாய் பண்ணியிருக்கேன் ஸ்பாட்டில். And coming to the producers A C S sir, இந்த கேங் நாலாவது ப்ரொடக்ஷன் நான் ஒர்க் பண்ணுறேன் A C S அவங்க டீம் கூட. பட் உங்களுக்கும் எங்களுக்கும் A C S மூலமாக ஒரு சின்ன கனெக்ட் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா நீங்களாம் இங்கே வந்து படித்து தயாராகி ரெடியாகி வெளியே வேலைக்கு போகிறீங்க. நாங்கள் வெளியே ரெடியாகி தயாராகி இங்கே வேலைக்கு வந்திருக்கோம். ஐ மீன் A C S படம் பண்ண வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிறந்த வீடுனா எங்களுக்கு இது புகுந்த வீடு. ஸோ ரெண்டு பேருமே வீட்டோட பேரை காப்பாற்றுவோம் நம்புறேன். அண்ட் thank you all. இவ்வளோ பெரிய பேஷன்ஸோட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் ஒரு ஃபேன் பாயா அடுத்தது எப்போ சுந்தர் சார் ஸ்டேஜுக்கு வருவார், எப்போ வடிவேலு ஸ்டேஜுக்கு வருவாங்க, அவங்க பேச்ச கேட்கணும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I am waiting. அதே மாதிரி இந்த படத்தில் ஒரு அஞ்சு கெட்டப் பண்ண பண்ணியிருக்காரு வடிவேலண்ணன். அது நீங்கள் படத்தில் பார்க்கும்போது ட்ரைலரில் ஒரு கிழவன் கெட்டப், பாட்டி கெட்டப்லாம் வந்திருக்கும். நீங்கள் பார்க்காத ரெண்டு மூணு கெட்டப் இன்னும் படத்தில் இருக்கு. அப்படி ஒரு ஒரு கெட்டப்புக்கும் அண்ணன் எவ்வளோ அங்கே மெனக்கெட்டிருக்காரு எனக்கு தெரியும். அந்த ஒரு அவங்க அந்த கெட்டப் ஏற்ற மாதிரி பாடி லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ் கொடுப்பாரு. அ- அதே டப்பிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த பாடி லாங்குவேஜ் மேட்ச் பண்ணி ஒரு அஞ்சு வெரைட்டி ஆஃப் மாடுலேஷன் கொடுப்பாரு அண்ணன். அதான் நான் பார்த்து அசந்திருக்கேன் அண்ணன் கிட்ட. ஒரு சின்ன வார்த்தை தான், இப்போ நிறையா விஷயங்களை உ- உரை எழுத முடியாது, செய்யுள் பாடல் உரை எழுதுற மாதிரி அண்ணன் சின்ன சின்ன சத்தத்துக்கே உரை எழுதியிருக்காரு. இப்போ சாதாரணமாக ஒருத்தர் பேசுறாங்க வச்சுங்களேன், ஆஹா அப்படின்னு கேட்போம். ஆனால் அண்ணன் அதுக்கு உரை எழுதுவார், ஆஹா அப்படி அது ஒரு உரை எழுதுவார். அப்படி சின்ன சின்ன சத்தங்களுக்கு அண்ணன் ஒரு பெரிய உரை எழுதியிருக்காரு. அது மாதிரி இந்த படத்தை ஒரு சீன் வரும், ஒரு செகண்ட் ஹாஃப்ல ஒரு வில்லன் கிட்ட மாட்டிப்பார் அண்ணன். அங்கே சின்ன ஜஸ்ட் எஸ்கேப் ஆயிடுவார். நம்ம என்ன பண்ணுவோம், வில்லன் கிட்ட மாட்டி எஸ்கேப் பண்ண அம்மா அப்படின்னு போவோம்ல. அது மாதிரி இப்போ அண்ணன் கிட்ட வந்து ஷாட்டு வில்லன் கிட்ட மாட்டிப்பாரு, வில்லன் திரும்பி பார்க்கும், அண்ணன் தப்பிச்சிருவாரு, அம்மா அப்படின்ட்டு அங்கே ஸ்பாட்ல டப்பிங்ல பாக்குறேன். சரி அம்மா அப்படி சொல்ல போறாரு அண்ணன்ட்டு பார்த்தா நாம என்ன சொல்லுவோம், அம்மா தப்பிச்சோண்டா அப்படின்னு. அண்ணன் எங்கிருந்தோ வருதுங்க சவுண்டு, அம்மா அப்படின்றாரு. அதான் ஒரு மனுஷனுக்கு முகம் நடிக்கலாங்க, குடலு ஈரல் கல்லீரல் எல்லாம் நடிக்குதுங்க ஒரு மனுஷனுக்கு. அப்படி ஒரு என்ஜாய் பண்ணோம் நாங்கள் ஃபேனு. இது கண்டிப்பா நீங்களும் தியேட்டர்ல பெருசா என்ஜாய் பண்ணுவீங்க. அண்ட் ரொம்ப சந்தோஷம். இந்த டே is very sir, இந்த ஓப்பனிங்கே சூப்பராக இருக்கு sir. Thanks to A C S teams, Madan sir, Arun sir, A C S எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு ஃபன்னுக்கு நாங்கள் கேரண்டி, ஹிட்டுக்கு நீங்கள் தான் கேரண்டி. இது நம்ம படம், நம்ம படம், நம்ம படம். தயவுசெய்து தியேட்டரில் போயிட்டு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட பாருங்க. ஏப்ரல் இருபத்தி நாலு ரிலீஸ் ஆகுது, ப்ளீஸ் பாருங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட போய் பாருங்க. இன்னொன்று டேரக்டர் சுந்தர் சி சாருக்கும் சரி, வடிவேலனும் சரி, அவங்களோட மிகப்பெரிய பலமே அவங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் தான். ஸோ அவங்க படங்கள்லாம் மட்டும் ஃபேமிலி மொத்தமாக உட்காந்து படம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபேமிலி ஆடியன்ஸ் உள்ளவங்க வந்து அவங்க பலமே. தயவுசெய்து ஃபேமிலியோட படத்தை பாருங்க. Thank you all. நன்றி.
கண்டிப்பா தேங்க்யூண்ணே.
Thank you sir, thank you sir, நன்றி.
and
And yes sir.
நீங்க சொல்லுங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த படத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு அளித்ததுக்காக டேரக்டர் சுந்தர் சி சாருக்கும் A C S Benz media மற்றும் வந்து Avni Cinemax இவங்களை thanks சொல்லிக்கிறேன். ஆஹ் சுந்தர் சாரோட ஒர்க் பண்ணுற நான் மூணாவது படம் ஆக்சுவலி கான்சிக்யூட்டிவாக நான் அவரோட ஒர்க் பண்ணுற மூணாவது படம். அது மட்டும் இல்லை, நான் அவரோட ஆஹ் கடந்த நான் வந்து இது இதனோட பதினெட்டாவது படம் ஆக்சுவலி. ஆனால் என்னோட கடைசி ஏழு படங்கள்ல அவர் இருந்திருக்காரு. ஒரு நடிகராகவோ தயாரிப்பாளராகவோ இல்லை டேரக்டராகவோ கடைசி நான் ஒர்க் பண்ண ஏழு படங்கள் அவர் இருந்திருக்காரு. ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்சு கடவுள் எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேடையில் நான் அவருக்கு நான் மிக thanks சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி சார். ஸோ அதே மாதிரி Avni Cinemax குஷ்பு மேடம்க்கும் A C S Benz media Arunkumar sir மற்றும் மதன்குமார் சார், ஸோ இவங்களுக்கும் ரொம்ப thanks சொல்ல தேவைப்பட்டிருக்கேன். ஸோ சுந்தர் சார் பற்றி சொல்லணும்னா, அவர் ஒரு படம் பண்ணும்போதும் ஃபஸ்ட்டு மீட் பண்ணும்போது சொல்லிடுவார். அதாவது இந்த படம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போது இந்த படம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காமெடி படம் தானே அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வந்து விஷுவலாகவும் ட்ரீட் பண்ணுறதுக்கு என்ன வேணுமோ அதை ப்ரொவைட் பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதை கடைசி வரைக்கும் விட்டு கொடுக்காம வந்து இந்த காமெடி படத்துக்கு பின்னாடியே சின்ன ஒரு கிரைம் இருந்தே இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம விஷுவலாக என்ன பண்ணணுமோ அப்படின்றதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டில் பண்ணுறதுக்கு எல்லா உதவியும் பண்ணார். ஸோ அதுதான் அன்றைக்கி விஷுவலாக பார்க்கறதுக்கான ஒரு காரணமாக இருக்குது. ஸோ அதுக்கு எனக்கு பக்கத்துலமாக இருந்த வந்து writer Venkat sir, art director Gururaj sir மற்றும் என்னோட டெக்னீஷியன்ஸ் கூட ஒர்க் பண்ண fight master Rajasekar sir, so எல்லாருமே வந்து ரொம்ப அஹ், ஒரு கோஆப்ரேட்டிவாக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ எல்லாரோடையும் தொடர்ந்து நான் ஒரு மூணு படமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நாங்கள்லாம் ஒரு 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 ஃபேமிலியாகவோ டீமாவோ ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவும் இருந்து பண்ண ஒரு ப்ராஜெக்ட் தான். ஸோ ரொம்ப நன்றி. எல்லாரும் தேட்டரில் படத்தை படத்தை என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.
Super. And
இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம் சொல்லிக்கிறேன். இப்போ எல்லா விதமான படம் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு நகைச்சுவை படம் பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை. அதில் ரொம்ப சிறப்பாக பண்ணுறது வந்து எங்கள் டைரக்டர் உண்மையிலேயே சுந்தர் சி சாரோட இதை வந்து நினச்சி பார்த்தா ர- ரொம்ப பெருமையாக இருக்கும். வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நாலு பேரை சிரிக்க வைக்கிறதுக்கே ர- ர- ரொம்ப நம்ம பிரயத்தனம் பண்ணணும். ஆனால் இவ்வளோ ஒரு தேட்டரில் இவ்வளோ கோடிக்கணக்கான மக்களை சிரிக்க வைக்கிறதுக்கு அவர் எவ்வளவு அவர் பிரார்த்தனை படுறாருன்னு பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரொம்ப பின்னாடி இருந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். முதல்ல உங்களெல்லாம் சிரிக்க வச்சு மகிழ்ச்சியில் ஆழ்த்துறதுக்கு ஒரு படம் இருபத்தி நாலாம் தேதி வரப்போகுது. அதை எல்லாரும் தேட்டரில் போய் எல்லாரும் பார்த்து எல்லாரும் சந்தோஷமாக குடும்பத்தோட நீங்கள் படம் பார்த்து எல்லாருமே வந்து சந்தோஷம் பண்ணணும். அதுக்கு என்னோட டைரக்டர் சாரையும் என்னோட அஹ், என்னோட ப்ரொடக்ஷன் டீமுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
thank you thank you sir, thank you so
நன்றி.
Sir, thank you so much, thanks a lot.
much. Yes,
ரொம்ப முக்கியமான பங்கு வகிச்சிருக்கீங்க உங்க நீங்க மூணு பேருமே.
thank you. And உண்மையாக சொல்லணும் அப்படின்னா வெங்கட் அண்ணாவோட டயலாக்லாம் பயங்கரமாக இருக்கும்.
Thank you.
எப்படின்னா, அதாவது பீடியிலேருந்து புகை வரல.